ஆயுர்வேதம் ஒரு ஸ்ரீவர்மாஸ் திருநெல்வேலி மாவட்ட அளவிலான சிலம்ப போட்டியை மேலப்பாளையம் சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாகவும் திருநெல்வேலி சிலம்ப கமிட்டி சார்பாகவும் ஏழாவது ஆண்டாக நடத்துகின்ற இந்த அருமையான நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கின்ற இந்த வாய்ப்பை தந்த அந்த விளையாட்டு கமிட்டி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஆலம் தகாயிர் உட்பட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆண்டுதோறும் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இளைஞர்கள் இளம் பெண்கள் படித்தவர்களை இந்த சிலம்பாட்ட பயிற்சி தற்காப்பு பயிற்சி வீச்சு போன்ற பயிற்சிகளெல்லாம் கொடுத்து போட்டி அவர்களுக்குள்ளே மாவட்ட அளவில் வைத்து அவர்களுக்கு பரிசு வழங்குகின்ற இந்த வாய்ப்பை தந்தமைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறுகிறோம் நன்றி வணக்கம் அந்த அதிகாரமே கிடையாது எந்த பல்கலைக்கழகத்துக்கும் உத்தரவு போடக்கூடிய அதிகாரம் யூஜிசிக்கு கிடையாது யூஜிசி என்ன மட்டும் செய்யலாம் ஆலோசனை மட்டும் சொல்லலாம் ஏற்பதும் ஏற்றுக்கொள்ளாததும் மாநில அரசினுடைய உரிமை அதே போல மாநிலத்தால் இயங்குகின்ற பல்கலைக்கழகத்தினுடைய முழு உரிமை அதில் யூஜிசி உத்தரவு போடுவதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது இல்ல அவருக்கு அந்த அதிகாரமே இல்லையா யூஜிசி பல இது போல பல முடிவுகள் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க நம்ம அதை வந்து கோர்டே சுப்ரீம் கோர்டே ஒரிசாவில் ஒரு வழக்கு விஷயமாட்டி சுப்ரீம் கோர்ட்டே தெளிவாக சொல்லிட்டு யூஜிசிக்கு எந்த அதிகாரமும் உத்தரவிட அதிகாரம் கிடையாது ஆலோசனை மட்டும் வழங்கலாம் அதை தாண்டி யுஜிசி கிராண்ட் பல்கலைக்கழகங்களுக்கு மானியம் கொடுப்பது தான் அவங்களுடைய பணி அந்த பணியை தவிர நீதி பணியை இந்த இப்போது ஒன்றிய ஆட்சியில் இருக்கின்றவர்கள் விடுகின்ற ஏவலராக இருப்பது இப்போ வந்திய அரசினுடைய ஏவலராட்டு யூஜிசியும் வந்துச்சு இதுக்கு முன்னால சிபிஐ வரும் வருமான வரித்துறை வரும் ஏடி வரும் தேர்தல் ஆணையமும் இப்ப வந்துட்டு இப்ப யூஜிசியும் வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு அச்சம் நீதிமன்றம் புனிதத்தோடு தோடு இருக்கிறது அதையும் அப்படியே ஆக்கிரவாற பயம் இருக்கு ஒன்னு ரெண்டு பிரச்சனைகளை ஒவ்வொன்னு ரெண்டு தீர்ப்புகளை பார்க்கும்போது அந்த ஐயமும் வந்துச்சு அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக இருக்கின்ற நம்முடைய மண்ணின் மைந்தர் நயனார் நாகேந்திரன் அவர்களுடைய ஒரு முகம் தான் எல்லாருக்கும் தெரியும் அமைதியா ஒரு முகம் எந்த ஒரு முகம் உள்ள வேண்டிய அவசியம் அதுவும் நம்ம நயனா காட்ட வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது வாய் தவறி வந்துடும் திருத்திக்கிட்டா நல்லது மதுரைக்கு தேவை ஏம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வாங்க தேவை மெட்ரோ ரயில் கொண்டு வாங்க தேவை அந்த ரெண்டும் தேவை இல்லைன்னு மாண்மிக நயனா நாகேந்திரன் சொல்லிட்டு இத கலவர பூமி ஆக்கணும் சொன்னாக்கி என்ன நியாயம் இருக்கு பாருங்க அமைதியா இருக்கின்ற இடத்துல தான் கலவரம் பண்ண முடியும் ஒரு ஐம்பது பேருக்கு பயிற்சி கொடுத்து சதி செயலில் ஈடுபட விட்டுருக்காங்க நான் தொடர்ந்து சொல்லுவேன் காந்திய குன்னுக்கு கோச்சைக்கு பயிற்சி கொடுத்து குன்ன மாதிரி அயோத்தியில் இதே மாதிரி கரைசேவாணி சொல்லி நடத்துற மாதிரி தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றத்துல இதை பண்றாங்க ஆறுபடை வீதி இந்த ஒரு இடத்துல மட்டுந்தான் சிக்கந்தர் கீழே இருக்கு மற்ற அஞ்சு முருகன் இருக்கக்கூடிய பழனியோ திருச்செந்தூரோ திருப்பதியோ இவ நம்ம திருத்தணிக்கோ இவங்க போகலையே இங்க ஏன் இருக்கு ஒரு சண்டை கலவரத்தை தூண்டணும் அமைதியா இருக்க தமிழகத்தை கலவர பூமியா மாத்தணி அமைஞ்சா இங்க நடக்காது நடக்கிறது சட்டத்தின் ஆட்சி மாண்மக முதல்வர் நடத்துறாங்க இப்படிப்பட்ட சலசலப்புகள்லாம் பயப்பட எந்த ஆணையை கொண்டு வந்து மிரட்டினாலும் பயப்படக்கூடிய ஆட்சி இல்லல்ல தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினால யாராலையும் என்ன முடியாதுங்க இந்தியாவுக்கே வழிகாட்டி தமிழ்நாடு தான் இந்த ஆட்சி தொடரும் நீங்க வந்து அறுபத்தேழுல திராவிட ஆட்சி ஆரம்பித்தது யாராலையும் அந்த திராவிடத்தினுடைய அந்த கொள்கை இருக்கிறவரை யாராலையும் பண்ண முடியாது திராவிட கொள்கையை பெரியார் அண்ணா கலைஞர் அப்புறம் நம்முடைய மாண்முக இந்திய முதல்வர் துணை முதல்வர் அப்படியே வந்துகிட்டே தான் இருக்குமே இது யாராலையும் தடுத்து நிறுத்த